உண்மையாகவே எனக்கு இந்த 2000 ஆண்டில் வாழ்ந்த ஆட்கள் எல்லாம் உண்மையாக வாழ்ந்தவர். யாரு முப்பால் கவிஞர், வள்ளுவர் என்றவரை பேர் இல்லை, முப்பால் கவிஞர், ஔவையார், பாண்டிய மன்னன், மற்றது யார் புத்தர் போன்ற ஆக்கள் எல்லாம் வரலாறையும் பார்த்தேன்னு எல்லாம் அடங்கிடக்க. நான் இந்த இயேசுவின் வரலாறு பைபிளை தவிர வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒரு இடமும் இல்லை. எல்லா இலக்கியத்துலேயும் எல்லாம் இருக்குது. ஏன்னு தெரியல, அப்படி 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 செய்துட்டோம், பரவாயில்ல. ஆனால் எனக்கு என்னடா உண்மையாக இந்த இயேசு இப்படி ஒரு ஆள் வாழ்ந்தாரோ, இப்படி ஒரு ஞானவான் என்ன, அப்படி ஒவ்வொரு கதைகளையும் பார்க்க. அப்போ நான் இந்த இயேசுவை பற்றி உண்மையாக அப்படி வாழ்ந்த ஒரு ஆளை நாங்கள் மறக்கக்கூடாது, கட்டாயம் எல்லாரும் தெரிய பண்ணணும். அப்படி ஒரு ஞானவான் உண்மையில தான். என்னடா அந்த சின்னல சும்மா தான் அதை இயேசுவை கும்பிட்டேன், நான் ரிலிஜனை யூனிவர்சிட்டியில் எடுத்தேன். ஆனால் இப்போ அந்த வயசு வேறு இந்த உணர்ந்து இவர் யாருன்னு நிறைய ஆராய்ச்சி செய்தேன். அப்போ செய்யக்க உண்மையில எனக்கு அப்படி புல்லரிச்சு போடுது இந்த ஞானம். ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த உவமைகளூடாக அவர் சொல்கிறது அந்த உண்மையை எனக்குமே இப்படி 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 இந்த உவமைகள் மூலமாக அப்படி என்ன ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கல, ஒரு MA BA MA செய்யலை, அப்படி ஒன்று என்னை கவர்ந்தது. உண்மையில் அந்த 12 சீடர்களும் அவர்களை நம்பி கடைசி வரை போனவை. ஆனால் என்ன அவைகள் கூட பல நேரங்களில் நம்பல, அது நம்பலைன்றதான் உண்மை. என்ன அப்படி ஏனண்டா இந்த வேறு செபதேயுவின் மனைவி பிள்ளைகளும் கேட்கணும், நீங்கள் என்ன நீங்கள் உங்களோட ஆட்சியின் போது இந்த வலப்பக்கம் இடப்பக்கம். அப்போ அவர் சொல்கிறார், நான் குடிக்கும் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க முடியுமா ரெண்டவர் கேட்கிறார் என்ன. அப்போ அவருக்கு எப்படி தெரிஞ்சது தான் சாகவன் நண்டு சாவன் சாக போறேன்னு அப்படி தெரிஞ்சிருக்குது. அப்போ நான் யோசித்தேன். அப்போ அவர் வந்து அந்த அளவு ஞானம் அவருக்கு. வியல் நேச்சரும் ஒரு அரசன் வரப்போறாரு. என்னடா அவர் அந்த ஆன்மீகத்தை சொன்னதை விட உண்மையில மக்கள் நலனுக்காக நிறைய செய்தார், மக்களுக்காக உழைச்சார். மக்கள் பசியோடு இருக்கிறோம், ஐயோ விழுந்து போடுவினம் ஒரு இதில், ஐயோ வியல் என்ன உடல் தளர்ந்து போயிடும், இவங்களுக்கு சாப்பாடு கொடுங்கோண்டு. சில நேரங்கள்லாம் அதை உண்மையில் அதை நினைக்க அப்படி அவர் அவ்வளவு செய்தார். ஆனால் என்னென்றால் எரேமியா இறைவாக்கினர் கருத்துப்படி உன் வார்த்தை எனக்கு உணவு, அது என்னை மகிழ்விப்பது, என் உடலை உவப்பாக்குறது என்று நினைவுக்கு வர இறையரசை முத்துக்கும் புதையலுக்கும் ஒப்பிட்டார். புதையலை கண்ட உரிமையாளன் அதனை வாங்குவான். உவமை என்ற உவமை என்னை மிகவும் கவர்ந்தது. என்ன நான் அதை இதுகள் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறேன். அதை மாதிரி என்ன உன்னை நான் உயிராக நேசிப்பேன் என் உயிரான இயேசுவே, உயிரான உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உன்னை துதிப்பேன். ரெண்டுமே அந்த பாடல் ஞாபகம் வருது. உண்மைதான். அப்போ உண்மையிலே அதை நானும் அந்த அன்றைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் யோசிக்கிறேன் நான். ஆனால் சில பேர் கடிச்சினோம் அப்பயே நல்லவைக்கு ஏன் கஷ்டம் பிரச்சனைகள் வருதாண்டு. ஒன்றும் அறியாத அந்த இயேசுவே 40 நாள் சோதிக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். ஸோ நாங்கள் நல்லதாக இருந்தால் அந்த சோதனைகள் எங்களை விட்டு போகும். எங்களுக்கான சோதனைகள் அது, எங்களோட வாழ்க்கைக்கான சோதனைகள் தான். அதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். என்ன கேட்ட கேள்வி கேட்குற ஆட்களுக்கு நான் சொல்கிறது. ஆனால் கைவிட மாட்டார். மருது அவர் எங்களை ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் எங்களை அந்த கஷ்டங்களை தந்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு, ஏனென்றால் இந்த சமூக ஊழல் தரிசு நிலங்களை உழுவோம், நீதியை விதைத்து அன்பு ஒற்றுமையை அறிவடைய செய்வோம் என்று அவற்றை ஒரு வார்த்தைகளும். 10 வயசுல பச்சை பாலனா இருக்க மறைஞ்ச அறிஞர்களுக்கு போய் அவர் போய் கதைக்கிறார். கதைச்ச உடனே அவங்களே படித்தவங்கள், இதெல்லாம் உண்மை என்ன, மறைநூல் அறிஞர்கள் ஒரு மேலே இருந்தவங்கள் எல்லாம் இப்படி அறிவு ஞானம் கலந்த நிலந்தரம் மருந்த 4 பேர் மத்தியில் இருந்தார். நானும் தந்தையும் முன்ன தேடினேன் மரியாள் வர சொல்றான். தந்தையும் நானும், அவர் தன்னை முதன்மைப்படுத்தல, அப்படி ஒரு தாழ்ச்சி உள்ள தாய். இந்த தந்தையும் நானும் என்று அந்த வார்த்தை சொல்லுது என்ன. அப்ப அவர் என்னண்டா பேய்களை ஓட்டுறார். அப்ப அதுகளையும் அந்த என்னென்றால் இஸ்ராயலிடமே இவ்வளவு வல்லமையை காணவில்லையே என்று கூறுகிறார். பரிசேயரோ பேய்களுடைய தலைவன் என பொறுக்க முடியாமல் பதட்டப்படுகிறார்கள். இவர்கள் சீடர்களை பார்த்து கூறுகிறார், அறுவடையோ மீது வேலையாட்களோ குறைவு என்று வருத்தப்படுகிறார். உண்மைதான். இன்றைக்கு எங்களோட வாழ்க்கை தான் இன்றைக்கு எல்லாரும் இணைக்க வைக்கல. ஆனால் இதுக்கு ஊடகங்களும் அதுகளும் காரணம் இல்லை, நானும் நீங்களும் தான் காரணம். ஏனென்றால் அவ்வளவு தியான இல்லங்கள் இன்னும் பெருகி கொண்டு தான் இருக்குது. இன்றைக்கும் மண்டபங்கள் பெருகி கொண்டு தான் இருக்குது. எல்லாத்துலேயும் ஆன்மீகம் இல்லாமல் இப்போ ஊடகம் அதுகள் ஒன்றும் செய்ய இல்லை. நானும் நீங்களும் வாழ்வோம். பேருந்து என்னென்றால் அந்த இறந்த மகனை கையை பிடித்து தூக்கி அதை பார்த்த மக்கள் விழிவிதுங்கி நின்றனர். செய்தி நாடெங்கும் பரவியது. இருந்தாலும் இப்படி யார் அவனோட தினமும் இதயத்தை துளைக்க எவ்வளோ அழுகிறாள் என்று சொல்லி நானுமே அதை நான் சிறுகதையாக எழுதினான். இந்த சிறுகதையைத்தான் அதை எழுதினா நான் யோசித்தேன், சரி என்ற இயேசுவை கொஞ்சம் என்ன இதை இப்போ எத்தனையோ எழுதி வச்சுக்கிறோம், இன்னும் ஒன்றும் செய்யலை. அப்போ சரி என்று சொல்லிக்கொண்டு அப்போ நான் இதை உங்களுக்கு சொல்லுவேன். மற்றது நீதியை விதியங்கள், அன்பை அறுவடை செய்யலாம், தரிசு நிலங்களை உழுது பண்படுத்தி வளமாக்குங்கள், நேர்மையை பொழியச் செய்து வெளிப்படும் காலம் நெருங்குகிறது என்று சொல்லி சொல்கிறார். அந்த 10 கன்னியை ரோமையிலே மாதான் நேரமோ நாளோ தெரியாது. என்ன நாங்கள் ஒவ்வொரு நாளும் நல்லதாக இருக்கணும். நானும் நீங்களும் நல்லமாக இருப்போம். பாவம் செய்யாமல் இருக்க எங்களை கண்ணுகளுக்கும் எங்களோட வாய்க்கும் எங்களோட சிந்தைக்கும் பூட்டு போடுவோம் ஒவ்வொரு நாளும். இந்த ஜோபு சொன்ன மாதிரி பூட்டு போட்டு உண்மையில் ஒரு ஒரு இந்த இயேசுவை நான் ஒரு மதவாதி இல்லை, உண்மையாக இப்படி வாழ்ந்த ஒரு ஆளை கட்டாயம் நான் சொல்ல வேணும். என்ன நான் இதை ஒரு வேறு சமயத்தில் இருந்தால் கூட சொல்லியிருப்பேன். அப்படி வாழ்ந்த நான் திருவள்ளுவர் பற்றி இவ்வளோ ஆசை, அது மாதிரி புத்தரை பற்றி அவ்வளோ ஆசை, அவற்றை ஞானம் அவர் இனம் அதை விட பன்மடங்கு இவ்வளவு படிக்காதவருக்கு இவ்வளோ ஞானம் ஒவ்வொன்றிலையும் பொக்கிஷமாக, அதாவது மரியாள் வந்து அந்த வார்த்தையை பொக்கிஷமாக பேணி பார்த்தால் மாதிரி அந்த ஒவ்வொன்றிலையும் பொக்கிஷமாக நிறைய கருத்துக்கள் மருந்த நிலந்தர மருந்த கிடக்கு. என்ற இயேசுக்காக இதை நான் இந்த இயேசுவை பற்றி தொடரும் இது. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். விரும்பிய கிறிஸ்தவர்கள் பகிரலாம், பிரச்சனை இல்லை. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.